நம் சூழ்நிலைகளை கண்டு அஞ்சாமல் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து சகல காரியங்களிலும் சகல சூழ்நிலைகளின் மேலும் நாம் வெற்றி பெற முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்தர் 6ஆம் அதிகாரம். கர்த்தர் மிகவும் பெரியவர். எந்த சூழ்நிலையிலேயும் எந்த காரியத்தையும் செய்ய அவர் வல்லமையுடையவர். எஸ்தரின் சகோதரரும் வளர்ப்பு தந்தையுமாய் இருந்த மொர்தெகாயை கொல்வதற்காக ராஜ சமூகத்தில் இருந்து ராஜாவுக்கு தளபதியாக இருந்து வேலை செய்து கொண்டிருந்த ஆமான் என்பவன் அந்த மொர்தெகாயை கொல்ல வேண்டும் என்றும், தேசம் எங்கும் இருக்கிற 127 தேசம் எங்கும் இருக்கிற யூதர்களை கொல்ல வேண்டும் என்று சட்டம் இயற்றி மொர்தெகாய்க்காக ஒரு தூக்கு மரத்தை செய்து வைத்தான். தன் மனைவியோடும் தன் நண்பர்களுடனும் பேசி முடிவு செய்து சுமார் 100 அடிக்கும் மேல் உயர்ந்ததாக மொர்தெகாய்க்கென்று ஆமான் மிகப்பெரிய தூக்கு மரத்தை செய்ய வைக்க அவன் கட்டளை கொடுத்து விட்டான். மறுநாள் அந்த தூக்கு மரம் வரப்போகிறது. அதே இரவில் கர்த்தர் மொர்தெகாயையும் யூத ஜனங்களையும் காப்பாற்றும்படியாக அன்பின் ஆவியானவர் இறங்கிவிட்டார் பூமியில். அவர் அகாஸ்வேரு ராஜாவிற்கு தூக்கத்தை வரவிடவில்லை. அகாஸ்வேரு ராஜா படுக்கிறார், ஆனால் அவரால் இரவில் தூங்கவே முடியவில்லை. ராஜா நாளாகம புஸ்தகத்தை எடுத்து வரும்படி சொன்னார். நாளாகமம் என்பது ஒவ்வொரு நாளும் அரண்மனையில் எடுக்கப்படும் முடிவுகள் எல்லாம் பதிவு செய்யப்படும் புத்தகமாய் இருக்கிறது. அசம்பிளியிலேயும் பார்லிமெண்டிலேயும் இப்படி செய்வது வழக்கமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த புத்தகத்தை எடுத்து வரும்படி அகாஸ்வேரு ராஜா சொல்லுகிறார். அன்பின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவரே அகாஸ்வேரு ராஜாவுக்குள் அங்கு வந்து அந்த இடத்திலிருந்து அகாஸ்வேரு ராஜாவை வழி நடத்துகிறார். பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார் என்று வேதவசனம் சொல்வது போல இங்கு அகாஸ்வேரு ராஜாவின் இருதயத்தை இலக பண்ணினார். அதாவது எஸ்தருக்காகவும் யூதர்களுக்காகவும் கர்த்தர் இலக பண்ணினார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வரும் ஆபத்தை பார்த்து கொண்டு அவர் சும்மா இருப்பதில்லை. அவரே இறங்கி வந்து நம்மை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் அவரை தஞ்சமடைய வேண்டும். என் சுயபலத்தினால் நான் பார்த்து கொள்கிறேன் என்று இருந்தால் அவர் வந்து நம்மை தொந்தரவு பண்ண மாட்டார். நம் இஷ்டப்படி நாம் போக வேண்டியதுதான். ஆனால் கர்த்தாவே என்னை காத்தருளும் என்று நாம் அவருடைய கரங்களில் நாம் நம் வாழ்க்கையை கொடுத்து விட்டு அவர் திருப்பாதத்தில் விழுந்து விட்டார். அதை விட பாக்கியம் வேறு ஒன்றும் இல்லை. கர்த்தரே சகல துன்பங்களையும் நம்மை விட்டு நீக்கி போடுவார்.
இந்த இடத்தில் இந்த அருமையான சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக கர்த்தர் செய்கிறார். அதாவது கர்த்தர் அகாஸ்வேரு ராஜாவுக்கு தூங்க விடவில்லை. இதனால் ராஜா அந்த நாள் குறிப்பை எடுத்து பார்க்கிறார். அப்படி அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கும் பொழுது மொர்தெகாய் செய்த காரியம் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. சரியாக அதே காரியத்தை அவர் படிக்கும்படி கர்த்தரை செய்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே அங்கு செயல்பட்டிருக்கிறார். அதாவது அரண்மனை வாசலில் இருந்த அந்த வாசல் காவலாளர்கள் இருவர் இருந்தார்கள். அவர்கள் பெயர் பிக்தானா தேரேசு என்பவர்கள். இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் ராஜாவை கொல்லவே திட்டமிட்டிருந்தார்கள். இந்த இவர்கள் திட்டமிடுதலை அங்கு அருகில் இருந்த அரண்மனையில் இருந்த அந்த வாசலில் இருக்கிற மொர்தெகாய் கவனித்து கேட்டு அதை எஸ்தர் ராஜாத்திக்கு அறிவிக்கிறார். எஸ்தர் மொர்தெகாயின் தங்கையாகவும் வளர்ப்பு மகளாகவும் இருக்கிறார். இப்பொழுது ராணியாக அவர் இருக்கிறார். ஆனால் இந்த விஷயம் ராஜாவுக்கோ மற்றவர்களுக்கோ தெரியாது, எஸ்தர் மொர்தெகாயின் தங்கை என்பது. இப்படிப்பட்ட நிலையில் ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் தான் மொர்தெகாய் எஸ்தருக்கு போய் சொல்லுகிறார். அப்பொழுது எஸ்தர் ராஜாத்தி அதை கேள்விப்பட்டு மொர்தெகாய் என்பவர் இப்படி வந்து சொன்னார், அதாவது தன் அண்ணன் என்று சொல்லாமல் மொர்தெகாய் என்பவர் இப்படி வந்து சொன்னார், உங்கள் உயிருக்கு ஆபத்திருக்கிறது என்று ராஜாவிடத்திலும் தன் கணவனான ராஜாவிடத்தில் சொல்லுகிறார். இதை கேட்டதும் அகாஸ்வேரு ராஜா விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது இவர்கள் போட்டிருந்த திட்டம் உண்மை என்பதும் மொர்தெகாய் சொல்லிய எஸ்தர் சொல்லியதும் சத்தியம் என்பதும் விளங்கிற்று. உடனே அந்த இருவரையும் கொன்று போட்டார்கள். அதாவது ராஜாவுக்கு விரோதமாய் எழும்பினவர்களை. இந்த காரியம் அந்த ராஜா அன்று இரவு தூக்கம் வராமல் படுத்திருக்கும் பொழுது அவர் அந்த புத்தகத்தை வாசிக்க சொல்லும் போது இவர்கள் வாசிக்கிறார்கள். அந்த வேலைக்காரர்கள் வாசிக்கும் போது இதை காதில் கேட்கிறார். அப்பொழுது அவர் அருகில் இருந்தவர்களிடத்தில் கேட்கிறார், எஸ்தரிடத்தில் கேட்கிறார், இந்த மொர்தெகாய்க்கு இவர் இந்த அளவுக்கு நன்மை செய்திருக்கிறாரே, என் உயிரை காப்பாற்றி இருக்கிறார், இவருக்குரிய மரியாதையை நாம் செலுத்தினோமா? அவர்களை கனப்படுத்த வேண்டுமே, இப்படிப்பட்ட நற்காரியத்தை செய்தவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நாம் செய்ய வேண்டுமே, அவர்களுக்குரிய கனத்தை கொடுத்தோமா? அவர்களுக்கு அந்த மனிதனுக்கு மொர்தெகாய்க்கு ஏதாவது நன்மை செய்தோமா என்று ராஜா கேட்கிறார். அதற்கு அந்த ஊழியர்கள், ஒன்றும் அவருக்கு கனம் செய்யப்படவில்லை, அவருக்கு மரியாதை கொடுக்கப்படவில்லை, அது அப்படியே விட்டுவிடப்பட்டது, அவருக்கு பதிலுக்கு எதுவுமே செய்யவில்லை என்று சொன்னார்கள். கூட இருந்தவர்கள் சொன்னார்கள். இப்படி இருக்க மறுநாள் காலையில் அரசவையில் ராஜா இருந்தார். அப்பொழுது முற்றத்தில் வந்து ஆமான் நின்றார். ஆமானுடைய திட்டம் என்னவென்றால், இன்று நான் மொர்தெகாயை கொல்லப் போகிறேன் என்ற திட்டம். தூக்குமரம் செய்யப்பட்டு விட்டாயிற்று. எஸ்தர் ராஜாத்தி எனக்கு, ராஜாவுக்கும் எனக்கும் மட்டும் விருந்து செய்கிறார். அப்படி என்றால் எஸ்தர் ராஜாத்தி என் மேல் அன்பாய் இருக்கிறார், ராஜா மேல் அன்பாய் இருக்கிறார், அது போல எனக்கும் தயவு கிடைத்திருக்கிறது, நான் சொன்னால் எனக்கு உதவி செய்வார்கள் என்ற எண்ணத்தில் ராஜா ராணி இருவரும் என்னை பாராட்டுகிறார்கள், கொண்டாடுகிறார்கள், நான் கேட்பதெல்லாம் நடக்கும் என்கிற ஒரு அசட்டுத்தனமான ஒரு தைரியத்தோடு கூட ஆமான் அங்கே வந்து முற்றத்தில் நிற்கிறார். இப்படி முற்றத்தில் நிற்பதை பார்த்ததும் ராஜா ஆமானை உள்ளே வர சொல்லுகிறார். உள்ளே வந்ததும் ஆமானிடம் ராஜா கேட்கிறார், என்ன விஷயம் என்று கேட்கிறார். அதற்கு ஆமான், ராஜா ஆமானை உள்ளே அழைக்கிறார். அழைத்ததும் ஆமான் உள்ளே வந்ததும் ராஜா கேட்கிறார், ஒருவன் எனக்கு என் உயிரையே காப்பாற்றி இருக்கிறான், எனக்கு மிகுந்த நன்மையை செய்திருக்கிறான், அப்படிப்பட்ட மனுஷனுக்கு நாம் எப்படி கனப்படுத்துவது, எப்படி அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது, எந்த காரியத்தை செய்தால் அவர்களுக்கு மரியாதை கொடுத்தது போல இருக்கும், சொல் ஆமான் பார்க்கலாம் என்று சொல்லுகிறார். ஆமானுக்கு இங்கு என்ன விஷயம் நடக்கிறது என்று தெரியாது. உள்ளே வந்த ஆமானிடம் இதை கேட்கிறார். ராஜா இப்படி கேட்டதும் ஆமானுக்குள் மிகவும் சந்தோஷம். என்னவென்றால், அப்படிப்பட்ட மரியாதை யாருக்கு கொடுக்க போகிறார் ராஜா? எனக்கு தான் கொடுக்க போகிறார், என்னை தான் பாராட்ட போகிறார், எனக்கு தான் மரியாதை கிடைக்க போகிறது என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டு அவர் சொல்லுகிறார், ராஜ வஸ்திரத்தை, உம்முடைய வஸ்திரத்தை யாரை நீர் மதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீரோ அந்த மனிதனுக்கு உம்முடைய வஸ்திரத்தை கொடுத்து உம்முடைய குதிரையின் மேல் ஏற்றி ஊர் முழுக்க அந்த பட்டணம் முழுக்க அவர்களை சுற்றி வர செய்து கனப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் உம்முடைய ராஜ முடியை, கிரீடத்தை அவருக்கு வைத்து இப்படியாக ஊர்வலம் அழைத்து செல்லப்பட வேண்டும் என்று ஆமான் சொன்னார். ஆமானுக்கு இதெல்லாம் ஆசையா இருந்திருக்கிறது போல. அப்படியே வந்து இதை சொன்னார். இப்படி சொன்னதும் ராஜா ஒரு காரியத்தை செய்தார். இதுதான் கர்த்தருடைய வல்லமை. கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார், அதாவது எதிரும் புதிரும் என்று சொல்வோமே அது போல. அதாவது ஆமானுடைய திட்டம், இன்று மொர்தெகாயை கொல்ல போகிறோம், தூக்குமரம் செய்தாயிற்று. ஆமானுக்கு தான் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது, மொர்தெகாயை நான் கொல்ல போகிறேன் என்று மிகுந்த சந்தோஷம்.
தான் பாராட்டப்பட போகிறோம், ராஜாவாக ராஜ மரியாதை நமக்கு கிடைக்க போகிறது என்று மிகுந்த சந்தோஷத்துடன் ஆமான் அந்த நிமிடத்தில் இருக்கிறார். ஆமான் இதை மட்டும் சொல்லவில்லை, இன்னொரு காரியத்தையும் செய்தார். அதாவது, நீர் கனப்படுத்த வேண்டிய மனிதனுக்கு உம்முடைய வஸ்திரத்தையும் உம்முடைய ராஜ கிரீடத்தையும் தரிப்பித்து உம்முடைய குதிரையில் உட்கார வைத்து உம்முடைய பிரபுக்களில் ஒருவர் அவரை அழைத்து செல்ல வேண்டும் என்று ஆமான் சொல்லுகிறார். இதுதான் அவர் சொல்லிய வார்த்தை. உம்முடைய பிரபுக்களில் ஒருத்தர் அந்த மனிதனை அழைத்து கொண்டே போக வேண்டும் ஊர்வலமாக என்று சொல்லப்படுகிறது. இப்படிதான் ஆமான் கொடுத்த ஆலோசனை. இப்படி சொல்லியதை கேட்டதும் அகாஸ்வேரு ராஜா அதே போல தன்னுடைய வஸ்திரத்தை மொர்தெகாய்க்கு உடுத்தி ராஜ கிரீடம் தரிப்பித்து என்னுடைய குதிரையில் ஏற்றி மொர்தெகாயை நீயே ஆமானே நீயே கூட்டி ஊர்வலம் அழைத்து கொண்டு போ என்று சொல்லுகிறார். இது ஆமானின் தலையில் இடி இறங்கியது போல இருந்தது. இடி தன் தலையில் விழுந்தது போல ஆனது. அவன் முகம் செத்து போனது. ஆமானுடைய முகம் செத்து போனது. அவன் எதிர்பார்த்து வந்தது என்ன, இங்கு நடப்பது என்ன? வேறு யாராவது செய்திருந்தாலும் கஷ்டம்தான். ராஜா சொல்லிவிட்டால் செய்துதான் ஆக வேண்டும். இப்படிப்பட்ட மரியாதை தனக்கு கிடைக்கும் என்று நினைத்து வந்தால், உன் கையால் நீ மொர்தெகாய்க்கு செய் என்று ராஜா சொல்லினார் என்றால், இப்படிப்பட்ட ஒரு நிலையை வரவழைத்து இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவனே. மொர்தெகாயை கொல்ல ஆமான் நினைத்தால், ஆனால் அதே ஆமானால் கௌரவப்படுத்தும்படி கர்த்தர் செய்தார். ராஜாவின் கட்டளையை ஏற்று ஆமான் அப்படியே செய்தான். அதே போல மொர்தெகாயை கனப்படுத்தி ஊர்வலமாக ஆமானை கூட்டி சென்றான். இப்படி எல்லாம் சுற்றி முடிந்து வந்து ஆமான் தன் வீட்டிற்கு வேகமாக துரிதமாக ஓடினான் என்று சொல்லப்படுகிறது. கொண்டு விட்டு விட்டு உடனே புறப்பட்டு வேகமாக போகிறான். அவன் முகம் செத்து போயிற்று. அவன் உயிர் அப்பொழுதே போனது போல ஆயிற்று. அந்த அளவுக்கு அவன் அவமானத்தினாலும் துக்கம் நிறைந்தவனாகவும் அவன் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று மிகவும், அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளை கொல்ல நினைத்தவன் அவனுக்கு என்ன நடக்கும், நன்மையா நடக்க போகிறது. இப்படியாக அவன் மனம் நொறுக்கப்பட்டு அவன் தன் வீட்டிற்கு போனான். அப்பொழுது அங்கிருந்த ஆமானின் மனைவியும் நண்பர்களும் எல்லோரும் கூடி சென்று, யூதருக்கு இப்படி செய்யப்பட்டது என்றால், இப்படி நடந்து விட்டது என்றால் இனி உம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, யூதர்களை ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களுக்கு அடங்கி போக வேண்டியதுதான் என்று இன்னும் அதிகமாக கோபத்தையும் வேதனையையும் தூண்டிவிட்டார்கள் ஆமானுக்கு. இப்படி மனம் உடைந்தவனாக துக்கப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது ஆமான் மிகவும் உடைக்கப்பட்டு அவன் மிகுந்த பெருமையோடு இருந்தான். நான் தான் இந்த தேசத்திற்கே அதிபதி என்பது போல. அப்படிப்பட்ட நிலையில் அவன் மனநிலை இருக்கும் பொழுது இப்படி ஒரு அடியை கர்த்தர் கொடுத்தார் அவனுக்கு. அவன் துன்மார்க்கன், தீமை நினைத்தான், யூதர்களை எல்லாம் கொல்ல நினைத்தான். இப்படி ஆமான் துக்கப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது வாசலில் வந்து காவலர்கள் நின்றார்கள். எஸ்தர் ராஜாத்தியின் விருந்துக்கு உம்மை அழைக்கிறார், ராஜாவும் நீரும் போக வேண்டும், இரண்டாவது நாள் விருந்துக்கு போக வேண்டும், உடனே புறப்பட்டு வாரும் என்று வாசல் காவலாளர்கள் வந்து அழைத்து நின்றார்கள். அவர்களின் அழைப்புக்கு இணங்கி எஸ்தர் தரும் விருந்துக்கு போக ஆமான் ஆயத்தமானான். எஸ்தர் யார் என்பது ஆமானுக்கு தெரியாது. மொர்தெகாயின் தங்கை என்றோ அல்லது அவன் எஸ்தர் நம்மேல் பட்சமாக நம்மேல் அன்பாக இருக்கிறார் என்று நினைத்து கொண்டான். காவலர்களின் அழைப்புக்கிணங்கி விருந்துக்கு போக ஆமான் ஆயத்தப்பட்டான். இந்த செய்தியில் நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதும் சூழ்நிலைகளுக்கும் கர்த்தர் தேவன் என்பதும் இந்த இடத்தில் விளங்குகிறது. நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு நாம் கலங்க தேவையில்லை. சில நேரங்களில் மனிதர்களை கண்டோ நம் எதிரிகளை கண்டோ எதிரியான சில விஷயங்களை கண்டோ நாம் வேதனைப்படுவதுண்டு. அது நம்மை வீழ்த்தி விடுமோ என்று பயப்படக்கூட தோன்றும். ஆனால் எந்தவித காரணிகளும் மனிதர்களோ மற்ற காரியங்களோ சூழ்நிலைகளோ நம்மை வீழ்த்த முடியாது. கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது யாரும் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு காரியத்தை நாம் இந்த விஷயத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நல்லவர், அவர் மிகவும் பெரியவராய் இருக்கிறார். அப்படி இருக்க நாம் மிகுந்த தைரியத்துடனும் நம் சூழ்நிலைகளை கண்டு அஞ்சாமல் கர்த்தரிடத்தில் முழு விசுவாசத்தோடு நாம் இருக்க வேண்டும். அதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் சமாதானம் உள்ளதாய் இருக்கும். கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து சகல காரியங்களிலும் சகல சூழ்நிலைகளின் மேலும் நாம் வெற்றி பெற முடியும். கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைப்போம். அவர் நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமான் கொல்ல நினைத்தான், கர்த்தரோ மொர்தெகாயை கனப்படுத்த நினைத்தார். கர்த்தர் நினைத்தது நடந்தது. இதுவே சரித்திரம். இது சத்தியமான உண்மை நடந்த சம்பவம், கதையல்ல. இதே போல நம் வாழ்க்கையிலும் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ தேவ மனிதர்கள் இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரால் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைப்போம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாறன்.